அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ரெண்டு விடயங்களை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து இன்று பாராளுமன்றத்திலிருந்து வெளியேறி இருக்கிறாரு. பாராளுமன்ற அமர்வுகளில் இருந்து அரவாசியில் வந்து வெளியேறார். இது சம்பந்தமாகவும், ஒரு 16 வயசு சிறுமியை துஷ்பிரயோகம் செய்துவிட்டு அதுக்கப்புறமாக எதுவும் நடக்காத போல ஆசிரியர் நல்லவனாக திரிகிறார். அந்த பெண் குழந்தை இறந்து விட்டது. இது சம்பந்தமாக பெற்றோர்கள் வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதில் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் கதைச்ச விஷயங்கள் சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. இல்லை என்னுடைய பகிர்வுகள் பிடிக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த வீடியோ பார்க்காம நீங்கள் போகலாம், பிரச்சனை கிடையாது. ஒரு 16 வயசு சிறுமியை ஒரு கணித பாட ஆசிரியர் விஞ்ஞான அறைக்குள்ளே வர சொல்லி அந்த மாணவியை துஷ்பிரயோகம் சொல்லி செய்திருக்கிறாரு. கொழும்பு பகுதியில் இடம்பெற்ற விஷயம். எங்களுடைய தமிழ் மாணவி ஒருவர், குறிப்பிட்ட ஆசிரியர் எங்களுடைய வடபகுதியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமாக அந்த குறிப்பிட்ட மாணவி இது சம்பந்தமாக பெற்றோருக்கு தெரிவித்து அதுக்கப்புறமாக பெற்றோர்கள் நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது குறிப்பிட்ட பாடசாலை நிர்வாகம் ஆசிரியரை காப்பாற்ற முயற்சி பண்ணுகிறது. ஆசிரியரை காப்பாற்ற முயற்சி பண்ணுகின்ற இந்த வேளையில் குறிப்பிட்ட அந்த சிறுமி, அதாவது அந்த மாணவிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதுக்கு அப்புறமாக அந்த பிள்ளையினுடைய பெற்றோர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த குழந்தையை வந்து வேறொரு பாடசாலைக்கு, கொட்டகேனா பகுதியில் வந்து ஒரு பாடசாலைக்கு மாற்றுகிறார்கள். அந்த பிள்ளை அங்கே படிக்கின்றது. படிக்கின்ற பொழுது அந்த பிள்ளை வந்து அங்கே ஒரு டியூஷனுக்கு போகுது. டியூஷனுக்கு போகின்ற பொழுது அந்த டியூஷனுடைய நிர்வாக இயக்குனர் இந்த ஏற்கனவே இந்த மாணவியை வந்து சீரழித்த ஆசிரியனுடைய நண்பர் என சொல்லப்படுகிறது. இங்கே வந்து இந்த குறிப்பிட்ட அந்த நிர்வாக இயக்குனர் வந்து இந்த மாணவியை வந்து நீ வந்து அப்படித்தானே இப்படித்தானே சொல்லி தரக்குறைவாக பேசுகிறார். தரக்குறைவாக பேசுகின்ற பொழுது குறிப்பிட்ட மாணவி வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகிறார். இதனால் பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட மாணவியை மருத்துவ சிகிச்சை அல்லது மருத்துவ ஆலோசனைக்கு வந்து உட்படுத்தப்படுகிறார்கள். இதுக்கு அப்புறமும் வந்து அந்த மாணவியை வந்து குறிப்பிட்ட கல்வி நிர்வாகம் வந்து அந்த மாணவி வந்து தரக்குறைவாக பேசுகிறது. இதனால அந்த பிள்ளைக்கு என்ன செய்கிறதுன்னு சொல்லி தெரியவில்லை. இதுக்கப்புறமா அந்த பெண் குழந்தை வந்து தற்கொலை முயற்சி செய்து தற்கொலை செய்கிறது. 7ஆம் மாடியிலிருந்து குதித்து அந்த குழந்தை வந்து இறந்து விட்டது. இந்த விஷயம் சில பேருக்கு தெரியும், சிலர் தெரியாமல் இருக்கும். இதுக்காக வந்து இன்று வந்து கொழும்புல வந்து பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் இந்த பாடசாலை நிர்வாகத்தினால எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாடசாலை நிர்வாகத்தில் இது எடுக்கப்படுகின்ற பொழுது பாராளுமன்ற அமர்வுகளில் வந்து இந்த விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கதைப்பதற்கு முற்படுகிறார். அவருடைய ஒலி எல்லாமே வந்து தடைப்பட்டிருப்பதனால வந்து இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்களிடம் வந்து இதை வந்து பேச சொல்கிறார். அதுக்கு வந்து மனோ கணேசன் வந்து சொல்லியிருக்கார், நான் இது சம்பந்தமாக இன்று நான் பேசுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனோ கணேசனும் இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் இந்த விஷயத்தை வந்து எடுத்து முன் வச்சிருக்கார். முன் வச்சிருக்கின்ற பொழுது இந்த சிறுவர்கள் மற்றும் அது சம்பந்தமான அமைச்சாக இருக்கிற சரோஜினி அப்படின்னு நினைக்கிற பாராளுமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் வந்து அவர்கள் வந்து சொல்றாங்க, அந்த குழந்தை, அதாவது அந்த பெண் குழந்தைக்கு வந்து மனநிலை பாதிக்கப்பட்ட குழந்தை அப்படின்னு சொல்லியும் பெற்றோர் இதுவரை தன்னை வந்து தொடர்பு கொள்ளவில்லைன்னு சொல்லி தங்களுடன் தொடர்பு கொண்டிருக்கின்ற பட்சத்தில் நாங்கள் இதுக்கான தகுந்த நடவடிக்கைகள் எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்ற இந்த விஷயம் வந்து இன்று பாராளுமன்றத்தில் வந்து பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்தது. இதனை மறுத்து பேசியிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், நீங்கள் வந்து இந்த சொற்றாடல், அதாவது இந்த சொல்லாடலை வந்து நீங்கள் வாபஸ் பெறணும். என்ன காரணம்னு சொன்னால், இந்த ஒரு பெண் குழந்தையை நீங்கள் வந்து எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் அந்த குழந்தைக்கு வந்து சித்த சுவாதீனம் அல்லது வந்து அந்த குழந்தை இயலாத மனநிலை பாதிக்கப்பட்ட குழந்தை அப்படின்னு சொல்வது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் ஒன்று. நீங்கள் இந்த வசனத்தை வந்து நீங்கள் வாபஸ் பெறணும் அப்படின்னு சொல்லி மனோ கணேசன் அவர்கள் வந்து சண்டை போடுகிறார். சண்டை போடுகின்ற பொழுது திருப்பி அதே அந்த அமைச்சர் வந்து சிறுவர் மற்றும் அது தொடர்பான அமைச்சர் வந்து திருப்பி சொல்றாங்க, தான் வந்து எனக்கு கிடைக்கப்பெற்ற அறிக்கைகளின் அடிப்படையில் வந்து இதை நான் பேசுகிறேன், எனக்கு இது சம்பந்தமாக போலீசார் வந்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த சிறுமியினுடைய மரணம் அது சம்பந்தமாக அதனுடைய அறிக்கைகள் எல்லாமே வந்து வைத்தியசாலையிலிருந்து வைத்தியர்கள் தர வேண்டும், வைத்திய சங்கம் தர வேண்டும், தந்த அப்புறம் இது சம்பந்தமாக முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது குறிப்பிட்ட இந்த விடயம் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட ஆசிரியரை வந்து குறிப்பிட்ட இந்த அரசாங்கம் வந்து காப்பாற்றுவது என்று சொன்னால் அவர்களுக்குள்ள வந்து அந்த குறிப்பிட்ட உறுப்பினர்களும் வந்து இந்த என்பிபி அரசாங்கத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. இதனால தான் அவர்கள் காப்பாற்றப்படுகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. இது வந்து இப்போ பெரிய ஒரு பேசுபொருளாக இருப்பது மட்டும் இல்லாமல் ஒரு 16 வயது குழந்தை, பெண் குழந்தையினுடைய உயிர் வந்து பறிக்கப்பட்டிருக்கிறது, அந்த குழந்தையினுடைய உயிர் போயிருக்கிறது அப்படின்ற பொழுது நிச்சயமாக எல்லாருக்குமே வந்து பெற்றோர்கள் அதில் வந்து இன்னும் ஒரு விஷயம் வந்து குறிப்பிட்ட அந்த அமைச்சராக இருக்கிற பெண் அமைச்சர் வந்து தனக்கும் வந்து பிள்ளைகள் இருக்குது, தனக்கு இப்படி ஒரு பிள்ளைக்கு வந்து தன்னுடைய பிள்ளைக்கு இப்படி நடந்தால் வந்து அதனை வந்து எப்படி வெளியில கொண்டு வருவோம் அல்லது வெளியில வந்து அதை சம்பந்தமாக இப்படி பேசுகின்ற பொழுது தன்னுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்றத எதுவுமே யோசிக்காமல் இந்த பிரச்சனையை வந்து பெருசுபடுத்தாமல் சமூக ஊடகங்களில் போட்டு ஊதி ஊதி பெருசுபடுத்தாமல் இதனை கடந்து போங்க அப்படின்னு சொல்லி பாராளுமன்ற அமர்வில் வந்து இன்று சொன்ன விஷயம் வந்து காணக்கூடிய அந்த உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. எல்லாருமே நாங்களும் பெற்றோராக இருக்கிறோம், எங்களிடம் வந்து குழந்தைகள் இருக்குது, பெண் குழந்தைகள் இருக்குது. எங்களுடைய பிள்ளைக்கு ஒன்று நடக்கின்ற பொழுது நாங்கள் அதனை எப்படி பார்ப்போமோ அதே போலதான் மற்றவர்களுடைய குழந்தைக்கும் வந்து பார்க்க வேண்டும் அப்படின்றத வந்து இந்த அரசாங்கத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ வந்து இதனை வந்து மறந்தது இருப்பது அல்லது இதனை வந்து கடந்து போங்கோ அப்படின்னு சொல்வது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்குது. இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள், அது மட்டுமில்லாமல் ஆர்ப்பாட்டம், அவ்வளவுக்கு அவ்வளவு பெற்றோர்கள் வந்து ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். குறிப்பிட்ட ஆசிரியர் வந்து வெளியே வருகின்ற பட்சத்தில் நிச்சயம் அதுக்குரிய தண்டனை வந்து வழங்க வேண்டும் அப்படின்றது வந்து குறிப்பிட்ட பெற்றோர்கள், நலன் விரும்பிகள், அது மட்டுமில்லாமல் அந்த பாடசாலை நிர்வாகத்தினுடைய நிர்வாகம் இல்லாமல் பெற்றோர்கள் சார்பாக இருக்கிற நலன் விரும்பிகள் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்குது. பார்க்கலாம் இது சம்பந்தமாக என்ன நடக்கிறது அப்படின்றத வந்து நாங்கள் பொறுமையாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். இது ஒரு புறம் இருக்கு. என்று பாராளுமன்ற அமர்வுகள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமாக பாராளுமன்ற அமர்வுகள் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதில் வந்து காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்னென்ன விஷயங்கள் சொல்கிறார்களோ அது சம்பந்தமாக பேசுவது. அதுக்கப்புறம் பின்னேரம் வந்து ஏனைய விடயங்கள் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது பாராளுமன்றத்தில் வந்து ஏற்கனவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து 8 பாராளுமன்ற அமர்வுகளினுடைய ஒலி ஒளி பகிர்வுகள் வந்து தடை செய்யப்பட்டிருந்தது. அதுக்கப்புறமாக வந்து இன்று கடைசி நாள் என்று நினைக்கின்றேன். இதுக்கப்புறமா நாளிலிருந்து அவர் பேசுகின்ற விஷயங்கள் வந்து லைவ் டெலிகாஸ்டாக வர வேணும். இந்த வேளையில வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பிமல் ரத்நாயக் அவர்களிடம் வந்து கேட்கிறாரு, தனக்கு வந்து நீங்கள் செய்யப்பட்ட அநியாயத்துக்கான காரணம் என்ன, இதுவரைக்கான விசாரணைகள் எதுக்காக எடுத்துக்கொள்ளப்படலை, நான் 3 தடவை இது சம்பந்தமான முறைப்பாடுகளை வந்து சபாநாயகரிடம் கொடுக்கப்பட்ட பொழுதும் சபாநாயகரிடம் கொடுக்க வந்த பொழுதும் சபாநாயகர் அதனை ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் அதனை வந்து நாங்கள் செயலாளரிடம் கொடுத்திருந்தேன். செயலாளரிடம் கொடுத்திருந்த பொழுதும் இது சம்பந்தமான விசாரணைகள் எடுக்கப்படவில்லை. தன்னுடைய தனி உரிமை, தன்னுடைய சிறப்புரிமை வந்து இங்கே மீறப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக நிறைய விஷயங்களை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இங்கே பாராளுமன்றத்தில் வந்து முன்வைத்த பொழுது இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே உடனடியாக வந்து முரண்பாடான விஷயங்கள் இடம்பெறுகிறது. என்னென்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்ற அவை தலைவராக இருக்கிற பிமல் ரத்நாயக் அவர்கள் பேசுவதை வந்து தடுக்கிறார் அல்லது வந்து அவரை குழப்புகிறார், அவரை வந்து பாராளுமன்றத்திலிருந்து வெளியேற்றுங்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற 159 பாராளுமன்ற உறுப்பினர்களும் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து போ வெளியே அப்படின்னு சொல்லி கத்துகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்கிறார், நீங்கள் சொல்லி நான் வெளியே போக வேண்டிய அவசியம் கிடையாது, எனக்கு எப்போ இந்த பாராளுமன்றத்தை விட்டு வெளியே போகணும்னு நான் முடிவெடுக்கிறேனோ அப்போ நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா சபை நடக்கிறது. ஆனாலும் குறிப்பிட்ட இந்த இன்றைய பாராளுமன்ற அமர்வுகளில் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சாதகமான பதில்கள் எதுவுமே வந்து அங்கே வந்து வழங்கப்படவில்லை. அங்கே வந்து தொடர்ச்சியாக அரசாங்கத்தை தங்களுக்கு சாதகமான வகையில் வந்து இந்த இன்றைய பாராளுமன்ற அமர்வுகளை எடுத்துக்கொண்டதை வந்து காணக்கூடியதாக இருந்தது. அதில் சில வீடியோக்கள் சமூக ஊடகங்களை வருகின்றன. அதை கேட்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா தொடர்ச்சியாக எதிர்ப்பு குரலை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அங்கே யாருமே அதனை வந்து செவி மடுப்பதாக இல்லை. அதுக்கப்புறமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய பாராளுமன்ற அமர்வுகள்ல இருந்து இடையில இருந்து வெளியில வரார். வெளியில வந்து அதுக்கப்புறமாக தன்னுடைய வலையொலிகளில் வந்து இது சம்பந்தமான செய்திகளை வந்து பரப்பியிருக்கார். இங்கே வந்து அங்கே தன்னால் வந்து மற்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாதிரி அவர்களுக்கு வந்து சல்யூட் அடித்து கொண்டோ அல்லது அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டோ என்னால் இருக்க முடியாது. நான் வந்து மக்களுடைய பிரச்சனைகளை நிச்சயமாக தொடர்ச்சியாக குரல் கொடுப்பேன். அதுக்கு வந்து தன்னுடைய குரல் வழியை நசுக்குவது வந்து இவர்களுடைய ஒரு முறையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மக்கள் அத்தனை பேரினுடைய குரல் வழியை வந்து இவர்கள் நசுக்குகிறார்கள் அப்படின்ற விஷயத்தையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மிகவும் கவலையாக சொல்லினார். அதுல இன்னும் ஒரு விஷயத்தை தான் சொல்லினார். நான் ஏற்கனவே பல பகிர்வுகளில் பகிர்கின்ற விஷயம் தான். அதாவது வந்து ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே வந்து குரல் கொடுப்பதில்லை. அதில் வந்து எந்த ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் குரல் கொடுப்பதில்லை. ஆக ஏதோ ஒரு சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர் மட்டுமே எழும்பி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்கிற விஷயம் வந்து சரியான விஷயத்தை தானே சொல்கிறார், நீங்கள் அத்தனை பேருமே வந்து அதாவது வந்து நீங்கள் அரச ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு அவர் சொல்றதை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவர் சொல்வதில் வந்து நியாயம் இருக்கிறது அப்படின்ற விஷயத்தை சொன்னதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். அதுக்கான நேரலை பகிர்வுகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக ஊடகங்களில் காணக்கூடியது. அதில் வந்து இன்னொரு அவர் பாராளுமன்ற உறுப்பினர் வந்து எழுப்பி கிடந்தார், 3 தடவை உங்களிடம் வந்து கடிதம் தந்திருந்த பட்சத்தில் நீங்கள் அந்த 3 தடவை கடிதம் தருன்றதுல ஏதாவது ஒரு கடிதத்துக்கு நீங்கள் நடவடிக்கை எடுத்துக்க வேண்டும். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் வந்து இன்று வந்து அதுக்கான சரி அது நீங்கள் கடிதம் கிடைக்கலைன்னு சொன்னால் முறைப்பாட்டை இன்று எடுத்து அதுக்கான நடவடிக்கை நாளை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயம் வந்து ஒரு எம்பி ஒருவர் வந்து சொன்னதை வந்து காணக்கூடியது. இதில் வந்து இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சபாநாயகர் வந்து தனக்கு வந்து இது சம்பந்தமான விஷயங்கள் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால வந்து தான் நாளை இதுக்கான முடிவை வந்து சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இன்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த பாராளுமன்றத்தை விட்டு வெளியேறி இருக்கிறாரு. நாளை பாராளுமன்ற அமர்வுக்கு போவாரா இல்லையா அப்படின்னு சொல்றது வந்து நாங்கள் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். தன்மான தமிழராக நான் யாரிடம் வந்து மண்டி போட்டு இருந்து எனக்கு அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. என்னை பொறுத்தவரையில நான் சரியா நேர் வழியில தான் போய் கொண்டிருக்கிறேன். நான் மக்கள் தமிழனாக இருந்து தமிழருக்கு வந்து நான் இன்னொரு காலை கும்பிட்டு தான் நான் வந்து அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார். உண்மையில இதுல வந்து இப்போ கவலைக்குரிய ஒரு விஷயம்னு சொன்னால் உண்மையில நான் தொடர்ச்சியாக சொல்வது இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருமே வந்து குரல் கொடுக்கவில்லை. அதில் வந்து ஸ்ரீதரன் எம்பி ஸ்ரீதரன் அவர்கள் எல்லாமே வந்து 6 தடவை எழும்பி இருந்தேன் அப்படின்னு சொல்லி கவலைப்படுறாரே ஒழிய ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினருடைய குரல் வலை நசுக்கப்படுகிறது அப்படின்றத வந்து எம்பி ஸ்ரீதரனோ அல்லது கஜேந்திரகுமாரோ அல்லது சாணக்கியனோ யாருமே வந்து இதில் வந்து குரல் கொடுக்கலை அப்படின்றது உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம். என்னன்னு சொன்னால் எல்லாருமே தமிழர்கள் ஒரே தமிழ் தேசியம் என்கின்ற கோட்பாட்டோடு ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது இப்படியான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வெளியில போகின்ற பொழுது நாளை அதுக்கான இன்னொருத்தர் வருகிறாரா இல்லையா, புதிதாக வருபவர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனா மாதிரி பேசுவாரா இல்லையா, நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஒத்து போனால் தான் உண்மையில தமிழர்களுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்றது வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இப்போ தொடர்ச்சியாக இந்த தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையே வந்து எல்லாருமே முரணான விஷயங்களாக முரண்பட்டு கொண்டு போகின்ற விஷயமாக இருக்கிறது. இல்லை இன்னும் ஒரு விஷயம், ஸ்ரீதரன் ஐயாவை வந்து வீட்டுக்கு அனுப்புவதற்கான செய்திகள் வந்து சமூக ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றன. பார்க்கலாம். இது சம்பந்தமான நிறைய விஷயங்கள் வந்து அரசியல் பரப்பில் வந்து எங்களுடைய இலங்கை அரசியலில் பல விஷயங்கள் வந்து பேசு பொருளாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.